Hi guys, I'm Rajkumar. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் வெப் டிசைனிங்க்கு தேவைப்படக்கூடிய ரெசியூம் பிஎஸ்டி ஃபைல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ உங்களால் வந்து இந்த ரெசியூம் யூஸ் பண்ணி உங்களுடைய ப்ரொஃபஷனல் என்னவோ அதை பேஸ் பண்ணி உங்களால் உள்ள இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் மட்டும் சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யாருக்கு மெயில் அனுப்பினாலும் மெயில் அனுப்பிச்சிக்கலாம். தென் இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அண்டு ப்ரொஃபஷனலாக உங்களுக்கு ஒரு ரெசியூம் ரெடி பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த பிஎஸ்டி ஃபைல்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே வந்து தனித்தனியாக வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுற போல தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஎஸ்டி ஃபைல்ஸ் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி இந்த பிஎஸ்டின்றதை ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்கலாம். தென் ஃபோட்டோஷாப் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த பிஎஸ்டி ஃபைல்ஸ் வந்து ஈஸியாக வந்து எடிட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? தென் ஃபைல் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கக்கூடிய லிங்க் யூஸ் பண்ணால் நம்மளோட வெப்சைட்டுக்கு வருவீங்க. நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா kumarannetwork.com. ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான். நம்மளுக்கு ரெண்டு வெப்சைட் இருக்குது, kumarannetwork.com and kumarannetwork.in. இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே எங்கே போனாலுமே இந்த ஃபைல் வந்து ஃப்ரீ டவுன் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணால் அந்த பேஜுக்கு டேரெக்டாக வந்துருங்க. பேஜோட சென்டர் உங்களுக்கு ஃபைல் டவுன்லோட் பண்ணுறதுக்கான டவுன்லோட் பட்டன், Telegram button வந்து கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி ஃபைல் வந்து நீங்கள் ஃப்ரீ டவுன் பண்ணிக்கலாம். மறக்காமல் Telegram channel வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் கொடுக்கக்கூடிய எந்த ஃபைலாக இருந்தாலுமே சரி, அதனுடைய ஃபோட்டோ, ஜிப்பில், பிஎஸ்டி மூணுமே ஒரு காப்பி நம்ம Telegram சேனலுமே உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.